வந்தாச்சு. இப்போ இவங்களும் வரவேற்று அவரை ஆசனத்தில் அமர வைக்கிறாங்க. அதற்கு பிறகு வந்த பெருமான் கேட்கிறார். பெருமான் என்ன சொல்றாருன்னா, அவரை பார்த்து பேணும் அன்பரை நோக்கி, அமர்நீதி நாயனாரை பார்த்து சாமி பேசுறார். பேணும் அன்பரை நோக்கி நீர் பெருகி அடியார்க்கு ஊனும் மேன்மையில் ஊட்டி நற்கந்தை கீழுடைகள் ஆனர் வெண்கிளி கோவணம் ஈதல் கேட்டு உம்மை காண வந்தனம் என்றனன் கண்ணுதல் கரந்தோன். நெற்றிக்கண்ணை மறைத்து வந்த பெருமான் என்ன சொல்றார் அப்படின்னா, அப்படி அன்பரை நோக்கி நீர் பெருகிய அன்பினால் பெருகிய அடியவர்களுக்கு மேன்மையில் உணவும் ஊட்டி, சாப்பாடு போடுறதே பெரிய வேலை, சாப்பாடு போட்டு அதுபோக நீ என்னெல்லாம் செய்யற, கந்தை கீழ் உடை இதையெல்லாம் கொடுத்து வெள்ளிய உயர்ந்த கோவணங்களையும் கொடுத்தல் கேட்டு உம்மை காண வந்தோம் என நெற்றிக்கண்ணை மறைத்து வந்த இறைவர் சொன்னார் என்று சொல்லி சொல்றார். பெருமான் வந்து அவர் வந்து நாயனார்கிட்ட பேசுறார், அமர்நீதி நாயனார்கிட்ட பேசுறார். பேணும் அப்படின்னா பேணும் அன்பரை நோக்கி அப்படின்னா பேணிய நற்பிறை தவள் செஞ்சடையினானை என்று சொல்லி ஆவடுதுறை தேவார் திருத்தாண்டகத்தில் பேணிய நற்பிறை தவள் செஞ்சடை சடையினானை என்று சொல்லி சொல்றார். பேணி தொழுமவர் பொன் உலக ஆலை என்று சொல்லி, இப்படி பேணுதல் அப்படிங்கிறது பெருமானிடத்தில் அன்பு செய்வது. வறுமிவள் நம்மை பேணும் அம்மைகான் உமையே இப்பெருமை சேர் வடிவம் வேண்டி பெற்றனல் என்று அருகு வந்து அணைய நோக்கி அம்மையே என்னும் செம்மை ஒரு மொழி உலகெல்லாம் உயவே அருளி செய்தார் அப்படின்னு சொல்லி சேக்கிழார் பெருமான் சொல்லி இன்னைக்கு அந்த அம்மா அந்த பாட்டு பாடுச்சு. உள்ள பெரிய புராணத்தை பாடுறப்ப அந்த பாட்டை பாடுச்சு. நேற்று மாங்கனி திருவிழா முந்தா நேற்று நினைக்கிறேன். பேணுதல் அப்படிங்கிற சிவ பெருமானே சொல்றார், வறுமிவள் நம்மை பேணும் அம்மைதான் உமையே அப்படின்னு. அம்மா கேட்குறாங்க, யார் இப்படி தலைகீழாக எலும்புருவோட எலும்பு தோலுமாக வராங்களே, இவங்களுடைய அன்பு என்ன அப்படின்னு சொல்லி வியந்து கேட்கிற பொழுது அப்பதான் பெருமான் சொல்றார், வறுமிவள் நம்மை பேணும் அம்மைகான் உமை, இறைவனே அம்மா அப்படின்னு சொல்லி சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அம்மா பக்கத்தில் வந்துட்டாங்க. ஏன்னா காற்றை விட வேகமாக போறாங்க இல்லையா, மனதை விட வேகமான ஒரு ஆற்றல். சொல்லி முடிக்கிறதுக்குள்ள பக்கத்தில் வந்துட்டாங்க.